அன்பு மாணவர்களே, அனைவருக்கும் இனிமையான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாணவர்களே, இன்று நாம் 12ஆம் வகுப்பு வரலாறு பாடத்தில் அலகு 15 இரண்டாம் உலகப் போருக்கு பிந்தைய உலகம் என்ற பாடத்தை பார்க்க இருக்கிறோம். மாணவர்களே, பாடத்திற்குள் நுழைவதற்கு முன்னர் உங்களிடம் சில வார்த்தைகளை பேச விரும்புகிறேன். மாணவர்களே, உலக புகழ்பெற்ற விஞ்ஞானி, அமெரிக்க சுதந்திர போரில் பங்கு பெற்ற ஒரு மாபெரும் சிந்தனையாளர் பெஞ்சமின் பிராங்க்லின் அவர்கள் கூறியுள்ளார், "By failing to prepare, you are preparing to fail" என்று. அதாவது, நாம் திட்டமிடுதலில் தவறுகள் செய்ய ஆரம்பித்தால் தவறு செய்ய திட்டமிடுகிறோம் என்று அதற்கு பொருள். உண்மைதான் மாணவர்களே, எந்த ஒரு செயலையுமே நாம் திட்டமிட்டு துவங்க வேண்டும். உதாரணமாக, ஒரு மரத்தை வெட்ட 5 மணி நேரம் தேவைப்படுகிறது என்றால் நீங்கள் கோடாலியை கூர்மையாக்க 2 மணி நேரத்தை செலவிடுங்கள். அடுத்த 1 மணி நேரத்திலேயே அந்த மரத்தை நீங்கள் வெட்டிவிடலாம். இவ்வாறு திட்டமிடுதல் மூலம் நமது சக்தியும் சரி, நேரமும் சரி சேமிக்கப்படுகிறது. தோல்வியே வெற்றியின் முதல் படி என்று கூறுவார்கள் அல்லவா? திட்டமிடுதல் தான் வெற்றியின் இரண்டாம் படி. ஒவ்வொரு முறையும் நாம் முதல் படியான தோல்வியை கடந்துதான் வெற்றி பெற வேண்டும் என்ற அவசியமே இல்லை. திட்டமிடுதல் மட்டும் சரியாக இருந்தால் கண்டிப்பாக அந்த இரண்டாம் படியிலிருந்தே நாம் வெற்றியை எட்டலாம் மாணவர்களே. நல்லது மாணவர்களே, தற்பொழுது பாடத்திற்கு நுழைவோமா? போன வகுப்பில் நாம் உலகிலேயே மிக பிரம்மாண்டமான ஒரு சபையான, உலகிலேயே அதிக உறுப்பினர் நாடுகளை கொண்ட ஒரு மிகப்பெரிய அமைப்பான ஐநா சபையை பற்றி விரிவாக பார்த்தோம். அதன் உறுப்புகளை பற்றியும் பார்த்தோம். அதன் சிறப்பு நிறுவனங்களை பற்றி பார்த்தோம். தற்பொழுது இந்த ஐநா சபை உலகளாவிய பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் எவ்வாறெல்லாம் பங்கெடுத்தது என்பதை பற்றி பார்க்க இருக்கிறோம். மாணவர்களே, ஒரு விஷயம் தெரிந்து கொள்ளுங்கள். ஐநா சபை என்பது வெறுமனே உலக அமைதியையும் உலக பாதுகாப்பையும் கட்டமைப்பதற்கான ஒரு அமைப்பு மட்டும் கிடையாது, அது பல்வேறு பணிகளை செய்து வருகிறது. உதாரணமாக உலகத்தில் உள்ள மனிதர்களின் அடிப்படை உரிமைகளை காப்பாற்றுவது, உலகில் உள்ள ஏழைகளின் பசியை போக்குவது, ஏழை குழந்தைகளின் கல்வி நிலையை உயர்த்துவது, உலகில் உள்ள வரலாற்று சின்னங்களை பாதுகாப்பது, இது போன்ற எண்ணிலடங்கா பணியை ஐநா சபை திறம்பட செய்து வருகிறது. ஆங்கிலம், பிரெஞ்சு, ஸ்பானிஷ், ரஷ்யன், அரபிக், சீனம் இது போன்ற 6 மொழிகளை அலுவல் மொழியாக கொண்டுள்ள ஐநா சபை தனது பங்களிப்பை மிகச்சிறப்பாக செய்து வருகிறது. பார்ப்போம் அவற்றை பற்றி. உலகளாவிய பிரச்சனைகளை தீர்ப்பதில் ஐநா சபையின் பங்கு. இன்று நாம் ஒரு 6 விஷயங்களை பற்றி விரிவாக பார்க்க இருக்கிறோம். சீன அங்கீகாரம், கொரிய போர், சூயஸ் கால்வாய் பிரச்சனை, ஹங்கேரி சிக்கல், பாலஸ்தீன பிரச்சனை மற்றும் அரபு இஸ்ரேல் போர். இது போன்ற 6 விஷயங்களில் ஐநா சபை எவ்வாறு தனது பங்களிப்பை அளித்தது என்று பார்க்க இருக்கிறோம் மாணவர்களே. இதை தெரிந்து கொள்வதற்கு முன்னர் நீங்கள் ஒரு சிறு விஷயத்தையும் தெரிந்து கொள்ள வேண்டும். ஐநா சபையின் படை. ஐநா சபை பனிப்போர் நடைபெற்ற அதே காலகட்டத்திலே துவங்கியதால் பல்வேறு போர்களில் ஐநா சபை பங்கு வகித்தது. ஐநா சபைக்கென்று நிரந்தரமான ஒரு படை இல்லை எனினும் அமைதி காக்கும் ஒரு படை ஐநா சபைக்காக உள்ளது, ஒரு இராணுவம் உள்ளது. இது அவ்வப்பொழுது ஐநா சபையின் உறுப்பு நாடுகள் வழங்கும் இராணுவ வீரர்களை கொண்டு உருவாக்கப்படும் ஒரு படையாகும். இவர்கள் பொதுவாக நீல நிறத்தாலான அந்த கவசத்தை அணிந்திருப்பதால் நீல தலை கவசத்தினர் என்று அழைக்கப்படுகின்றனர். நல்லது மாணவர்களே, பார்க்கலாமா முக்கியமான பிரச்சனைகளை பற்றி? முதலில் தேசிய சீனாவை அங்கீகரித்தல். மாணவர்களே, இரண்டாம் உலகப் போரின் முடிவில் சீனாவில் மிகப்பெரிய உள்நாட்டு போர் வெடித்தது. மாசேதுங் தலைமையிலான கம்யூனிஸ்டுகள் சியாங்கே ஷேக் தலைமையிலான தேசிய சீன அரசை தோற்கடித்தனர். தோற்கடித்து 1949 சீனாவில் ஒரு கம்யூனிஸ்ட் அரசையே மாசேதுங் என்ற மாவோ நிறுவினார். தப்பிச் சென்ற சியாங்கே ஷேக் சீனாவின் அருகே இருந்த ஒரு தீவு, ஃபார்மோசா தீவு என்று பெயர், அதன் தற்போதைய பெயர் தைவான். அந்த தீவிற்கு சென்று அங்கு மீண்டும் தேசிய சீன அரசை நிறுவினார். இவர்கள் இருவருக்குள்ளேயும் போட்டி நிலவிக் கொண்டே இருந்தன, யார் உண்மையான சீனாவிற்கு சொந்தக்காரர்கள் என்று. இந்த விஷயத்தில் அமெரிக்காவும் சரி, சோவியத் யூனியனும் சரி தங்களது பனிப்போர் உத்தியை காட்ட ஆரம்பித்தன. உதாரணமாக கம்யூனிஸ்ட் சீன அரசை சோவியத் யூனியன் ஆதரித்தது, இயல்பாகவே கம்யூனிஸ்ட் அரசு என்பதால். அதே போல சியாங் கை ஷேக் தலைமையிலான தேசிய சீன அரசை அமெரிக்கா ஆதரித்தது. ஆதரித்தது மட்டுமல்லாமல் ஐநா சபையின் பாதுகாப்பு கவுன்சிலிலும் நிரந்தர உறுப்பினர் பதவியை அமெரிக்கா வாங்கி தந்தது. எனவே சோவியத் ரஷ்யா இதற்கு எதிராக குரல் கொடுத்தது. மாசேதுங் தலைமையிலான மக்கள் சீன அரசு தான் ஐநா சபையில் உறுப்பினராக இருக்க வேண்டும் என்று கோரிக்கை வைத்தது. ஆனால் ஐநா சபையில் இந்த கோரிக்கை தொடர்ந்து ஏற்றுக்கொள்ளப்படவில்லை. வாக்கெடுப்புகளில் தோல்வியடைந்தது. இறுதியாக அமெரிக்காவின் ஆதரவு நாடுகளான இங்கிலாந்து, பிரான்ஸ் மற்றும் அப்பொழுது விடுதலை வாங்கிக் கொண்டிருந்த ஆசிய, ஆப்பிரிக்க நாடுகள் போன்றவை மாசேதுங்கின் மக்கள் சீன குடியரசுக்கு ஆதரவு தெரிவித்தனர். எனவே இறுதியாக 1971ஆம் ஆண்டு மக்கள் சீன அரசு, அதாவது சீன மக்கள் குடியரசு பாதுகாப்பு சபையில் நிரந்தர உறுப்பினர் ஆனது மாணவர்களே. இதுதான் அந்த சீன அங்கீகாரம் என்ற ஒரு தலைப்பு. நல்லது மாணவர்களே, தற்பொழுது கொரிய போர் என்ற அந்த பிரச்சனையை பற்றி பார்க்கலாமா? கொரிய போர் 1950 முதல் 1953 வரை. விடுதலைக்கு முன்னர் ஜப்பானின் ஆதிக்கத்தில் இருந்த கொரியா 1945 இரண்டாம் உலகப் போரின் முடிவில் விடுதலை பெற்றது. இரண்டாம் உலகப் போருக்கு பிறகு கொரியாவை அமெரிக்காவும் சோவியத் யூனியனும் தங்கள் கட்டுப்பாட்டுக்கு கொண்டு வந்தன. கொரிய நாட்டையே 38வது இணைக்கோடு, அதாவது 38 பேரலல் என்று சொல்வார்கள், அந்த கோட்டை மையமாக வைத்து கொரியாவை இரண்டாக பிரித்தார்கள், இரண்டு மண்டலங்களாக. வடக்கு மண்டலம் மக்கள் தொகையில் 3ல் 1 பங்கினர் அங்கு வாழ்ந்தார்கள். தொழிற்சாலைகள் நிரம்பிய ஒரு மண்டலம் அது சோவியத் யூனியனின் கட்டுப்பாட்டில் இருந்தது. தெற்கு மண்டலம் மக்கள் தொகை அதிகமான ஒரு இடம், 3ல் 2 பங்கு மக்கள் அங்கே வாழ்ந்தார்கள். விவசாய நிலங்கள் அதிகமான ஒரு பிரதேசம், இது அமெரிக்காவின் கட்டுப்பாட்டில் இருந்தது. இதன் தொடர்ச்சியாக இரண்டு மண்டலங்களிலும் இரண்டு அரசுகள் நிறுவப்பட்டன. உதாரணமாக வடகொரியாவில் கிம் இல் சுங் என்பவர் தலைமையில் ஒரு கம்யூனிஸ்ட் அரசு சோவியத் யூனியனின் ஆதிக்கத்தின் கீழ் நிறுவப்பட்டது. தென் கொரியாவில் சிங்மேன் ரீ என்பவர் தலைமையில் ஒரு மக்களாட்சி அரசு அமெரிக்கா மற்றும் ஐநா சபையின் ஆதரவில் நிறுவப்பட்டது. இதன் பிறகுதான் கொரியாவில் இருந்து அமெரிக்காவும் சரி சோவியத் யூனியனும் சரி தங்களது படைகளை விலக்கிக் கொண்டனர்.
தற்பொழுது அந்த கொரிய போர் எவ்வாறு நிகழ்ந்தது என்றும் அதில் ஐநா சபையின் பங்கு என்ன என்றும் பார்க்கலாமா? போர் நிறுத்தத்தில் ஐநா சபையின் பங்கு. இரண்டு கொரிய அரசுகளும் சரி, நாங்கள் தான் கொரிய நாட்டிற்கு சொந்தக்காரர்கள் என்று கூறிக்கொண்டார்கள். முழு கொரியாவையும் இணைப்பதுதான் தங்களது குறிக்கோள்கள் என்று கூறிக்கொண்டார்கள். முதலில் தென்கொரிய குடியரசுத் தலைவர் இவ்வாறு பிரகடனம் செய்ததால் கொரிய போர் என்று அழைக்கப்பட்ட அந்த போர் வெடித்தது. 1950 ஜூன் மாதம் வடகொரியா தென்கொரியா மீது படையெடுத்தது. வடகொரியாவிற்கு சீனா உதவிகள் செய்தது. சோவியத் யூனியன் மறைமுகமாக ஆதரவை தெரிவித்திருந்தது. எனவே தென்கொரியாவிற்கு அமெரிக்கா உதவி செய்ய தொடங்கியது. ஐநா சபையில் உள்ள பாதுகாப்பு சபை உடனடியாக கூட்டப்பட்டது. அதில் தீர்மானம் ஏற்றப்பட்டது, தென்கொரியாவிற்கு உதவிகள் செய்ய வேண்டும் என்று. எனவே ஒரு பெரிய படை முதன்முறையாக திரட்டப்பட்டது. அந்த படைக்கு ஐநா சபையின் உறுப்பு நாடுகள் 16 நாடுகள் தங்களது வீரர்களை கொடுத்தன. இருந்தாலும் அந்த படையில் 90% பேர் அமெரிக்காவை சேர்ந்த படை வீரர்கள் தான். போர் மிகவும் உக்கிரமாக வெடித்தது. ஆயிரக்கணக்கான வீரர்கள் கொத்து கொத்தாக மடிந்தனர். இந்த போர் இரண்டு உலக போர்களுக்கு அப்புறம் மிகவும் ஒரு ரத்தம் சிந்திய போராகும். இந்த போர் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் பொழுது ஐநா சபையின் பொது சபை அவசரமாக கூடி நாங்கள் அமைதிக்காக ஒன்றுபடுகிறோம் என்று ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. இந்த தீர்மானம் சட்டத்திற்கு புறம்பானது. ஏனெனில் இது பொது சபை நிறைவேறுகிறது என்று 1950 தற்காலிகமாக ஐநா சபையின் பாதுகாப்பு சபையிலிருந்து விலகி இருந்த சோவியத் யூனியன் மீண்டும் திரும்பி வந்தது. அது இவ்வாறு நினைத்தது, சட்டத்திற்கு புறம்பான ஒரு தீர்மானம் என்று. ஆனாலும் அந்த தீர்மானம் தோல்வி அடையவில்லை. இறுதியில் 1953ஆம் ஆண்டு இந்த கொரிய போர் முடிவுற்றது. ஆனால் இப்போரில் கிட்டத்தட்ட 50 லட்சம் வீரர்களுக்கு மேல் பலியானார்கள். ஏராளமான குடிமக்களும் இப்போரில் மடிந்தனர். இந்த போரிலிருந்து ஒரு விஷயம் நன்றாக தெரிகிறது மாணவர்களே. அதாவது ஐநா சபையில் அதிகாரமிக்க சபை பாதுகாப்பு சபைதான். ஆனால் அந்த பாதுகாப்பு சபைக்கே ஒரு நெருக்கடி ஏற்படும் நேரங்களில் ஐநாவின் பொது சபை இராணுவத்தையே பரிந்துரை செய்யலாம் என்ற ஒரு விஷயம் உலகத்திற்கே தெளிவானது மாணவர்களே. மாணவர்களே, தற்பொழுது மூன்றாவது மிக முக்கியமான பிரச்சனையான சூயஸ் கால்வாய் பிரச்சனையை பார்க்கலாமா? சூயஸ் கால்வாய் பிரச்சனை 1956.
சூயஸ் கால்வாயை பற்றி நன்கு கேள்விப்பட்டிருப்பீர்கள். இதை ஒரு மிகப்பெரிய அதிசயம் என்று கூறலாம். இது மனிதனால் செயற்கையாக வெட்டப்பட்ட ஒரு கால்வாய். இந்த கால்வாயால் விளைந்துள்ள பயன்கள் எக்கச்சக்கம். இந்த சூயஸ் கால்வாய் தான் செங்கடலையும் மத்திய தரைக்கடலையும் இணைக்கும் ஒரு கால்வாய். இன்னும் தெளிவாக சொல்ல வேண்டும் எனில், ஆசியாவையும் ஐரோப்பாவையுமே இணைக்கும் ஒரு கால்வாயாக இந்த கால்வாய் விளங்குகிறது. அது மட்டுமல்லாமல் ஆசிய கண்டத்தையும் ஆப்பிரிக்க கண்டத்தையும் பிரிக்கும் ஒரு கால்வாயாகவும் ஒரு எல்லை கோடாகவும் இந்த கால்வாயை விளங்குகிறது. இந்த கால்வாயின் நீளம் கிட்டத்தட்ட 193 கிலோமீட்டர். இந்த கால்வாயை கட்ட ஆரம்பித்தவர் பெர்டினாண்ட் லெசப்ஸ் என்ற பிரெஞ்சு நாட்டைச் சேர்ந்த ஒரு பொறியியல் வல்லுநர். இவரது தலைமையின் கீழ் லட்சக்கணக்கான பொதுமக்கள், தொழிலாளர்கள் இணைந்து வெட்டிய ஒரு கால்வாய் தான் இந்த சூயஸ் கால்வாய். இது எகிப்து நாட்டின் எல்லை பகுதியில் அமைந்துள்ளது. என்றாலும் இந்த கால்வாய் ஒரு தனியார் நிறுவனத்துக்கு சொந்தமான கால்வாய். எந்த தனியார் நிறுவனம் தெரியுமா? ஆங்கிலோ பிரெஞ்சு சூயஸ் கால்வாய் கழகம் என்ற ஒரு தனியார் அமைப்புக்கு சொந்தமான ஒரு கால்வாயாக இருந்தது நெடுங்காலமாக. இந்த நேரத்தில் தான் ஒரு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்பட்டது. என்ன என்று பார்க்கலாமா? எகிப்தின் முடிவும் போர் வெடிப்பும். 1956ஆம் ஆண்டு ஜூலை மாதம் சூயஸ் கால்வாயை திடீரென்று தேசியமயமாக்கினார் எகிப்து நாட்டின் புகழ்பெற்ற அதிபர் கமால் நாசர். இந்த ஒரு விஷயம் இஸ்ரேல், பிரிட்டன், பிரான்ஸ் இது போன்ற நாடுகளிடம் மிகப்பெரிய அதிர்வலையை ஏற்படுத்தியது. குறிப்பாக சொல்ல வேண்டும் எனில் பிரிட்டனும் பிரான்சும் மிகப்பெரிய கோபம் கொண்டனர். எங்களுக்கு சொந்தமான ஒரு கால்வாயை நீங்கள் எப்படி தேசியமயமாக்க முடியும் என்று. முதல் கட்டமாக எகிப்துக்கு அருகில் இருந்த அந்த இஸ்ரேல் சினாய் என்ற பகுதியை நோக்கி படையெடுத்தது. இந்த சினாய் என்ற பகுதி சூயஸ் கால்வாய்க்கு கிழக்கு புறம் உள்ள ஒரு பகுதி. அதாவது எகிப்து நாட்டின் பகுதி தான் சினாய். ஆனால் இந்த பகுதி மட்டும் ஆசிய கண்டத்துக்கு சொந்தமான ஒரு பகுதி, இஸ்ரேலின் அருகில் உள்ளது. இதைத் தொடர்ந்து பிரிட்டன், பிரான்ஸ் இரண்டு நாடுகளும் விமானங்கள் மூலம் குண்டுகளை வீசி எகிப்தை கடுமையாக தாக்கினர். எகிப்துக்கு பலத்த சேதம் ஏற்பட்டது. பல்வேறு விமானப்படை தளங்கள் அழிக்கப்பட்டன. உடனடியாக ஐநாவின் பாதுகாப்பு சபையில் இதை பற்றி ஒரு தீர்மானம் ஏற்றப்பட்டது, போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று. ஆனால் பிரிட்டனும் சரி பிரான்சும் சரி தங்களுக்கு இருந்த அந்த மறுப்பாணை அதிகாரம் வீட்டோ என்ற பவரை பயன்படுத்தி தீர்மானத்தை தோற்கடித்தார்கள்.
இந்த நேரத்தில் சோவியத் யூனியன் நாங்கள் எகிப்துக்கு ஆதரவாக போரில் களமிறங்க போவதாக மறைமுகமாக எச்சரிக்கை விடுத்தார்கள். எங்கே போரில் சோவியத் யூனியன் நுழைந்தால் இது ஒரு மிகப்பெரிய போராக மாறிவிடுமே என்று ஐநா சபை கவலைப்பட்டது. அந்த நேரத்தில் அமெரிக்காவின் மிகப்பெரிய முயற்சியால் இந்த போர் நிறுத்தப்பட்டது. அமெரிக்கா இங்கிலாந்து மற்றும் பிரான்சுக்கு கடுமையான எச்சரிக்கை விடுத்தது. முக்கியமாக இங்கிலாந்தை கடுமையாக மிரட்டியது. நாங்கள் மிகப்பெரிய ஒரு பொருளாதார தடையையே உங்கள் நாட்டின் மீது விதிப்போம் என்று. இதன் பிறகுதான் பிரிட்டனும் சரி பிரான்சும் சரி தங்களது படைகளை வாபஸ் வாங்கினார்கள். அதற்கு முன்னதாகவே ஐநா சபையின் சார்பாக ஒரு அவசர படை ஒன்று, யுனைடெட் நேஷன்ஸ் எமர்ஜென்சி போர்ஸ் என்று சொல்வார்கள். இது ஒரு அமைதி காக்கும் படை. இது சண்டை போடும் படை கிடையாது. சண்டை வேண்டாம் என்று போர் வீரர்களை சமாதானப்படுத்தும் ஒரு படை. இந்த படை போர் நடந்த பகுதிகளுக்கு சென்று பிரிட்டன், பிரான்ஸ், இஸ்ரேல் படைகளை அங்கிருந்து வெளியேற செய்தது. மாணவர்களே, தற்பொழுது ஹங்கேரி சிக்கல் என்ற ஒரு பிரச்சனை பற்றி பார்க்கலாமா? ஹங்கேரி சிக்கல். ஹங்கேரி நாடு ஐரோப்பாவில் உள்ள ஒரு மிக முக்கியமான நாடு. ஒரு காலத்தில் ஆஸ்திரியா ஹங்கேரி என்று இணைந்திருந்தது. இரண்டாம் உலகப் போரின் முடிவில் ஹங்கேரியில் கம்யூனிஸ்ட் கட்சி ஒரு மிகப்பெரிய ஆதிக்கம் செலுத்திய ஒரு கட்சியாக இருந்தது. அந்த கட்சியின் தலைவராக ரகோசி என்பவர் ஒரு மிகப்பெரிய தலைவராக இருந்தார். இவர் ஸ்டாலினிடம், அதாவது ரஷ்ய அதிபர் ஸ்டாலினிடம் மிகவும் நெருக்கமான ஒரு தலைவர். இவர் 1945 முதல் அவர் இறுதியாக பதவி நீக்கம் செய்யப்பட்ட 1956 வரை ஹங்கேரியை தனது கட்டுப்பாட்டின் கீழ் வைத்திருந்தார். ஸ்டாலினின் கொள்கையில் அப்படியே ஹங்கேரியில் பின்பற்ற ஆரம்பித்தார். இவரை எதிர்த்து கேள்வி கேட்பவர்கள் தூக்கி வீசப்பட்டார்கள், பதவி நீக்கம் செய்யப்பட்டார்கள், பல பேர் நாடு கடத்தப்பட்டார்கள். இதனால் பத்திரிகைகளை இவரை பற்றி எழுத யோசித்தார்கள். இப்படிப்பட்ட ரகோசி கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைவராக இருந்தார். அவர் தலைவராக இருக்கும் பொழுது மற்றவர்கள் பிரதமராக இருந்தாலும் சரி, அவரது ஆணையின்படிதான் அரசாங்கம் இயங்கும். இறுதியில் இவரே 1952ஆம் ஆண்டு பிரதமர் பதவி ஏற்றார். ஆனால் ஒரே வருடத்தில் 1953 இவர் பதவி நீக்கம் செய்யப்பட்டார். ரஷ்யா கொடுத்த, அதாவது சோவியத் யூனியன் கொடுத்த அழுத்தத்தினால். பிறகு கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த இம்ரே நேகி என்பவர் புதிய பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டார். மாணவர்களே, இந்த இம்ரே நேகி தீவிரமான மனப்போக்கு உடையவர் அல்ல. இவர் சற்று மிதமாக செயல்பட்டார். கருத்து சுதந்திரத்துக்கு வாய்ப்பு கொடுத்தார். எனவே மாணவர்கள், புகழ்பெற்ற அறிவாளிகள், மேதைகள் இவர்களிடம் இவரது செல்வாக்கு வெகுவாக உயர்ந்து வந்தது. இதனால் சற்று கோபமடைந்த ரக்கோசி இவரை எப்படியாவது பதவியிலிருந்து நீக்க வேண்டும் என்று அழுத்தம் கொடுத்து கொண்டே வந்தார். இறுதியாக 1955ஆம் ஆண்டு இம்ரே நேகி பதவியை விட்டு தூக்கி எறியப்பட்டார். இதனால் ஹங்கேரி முழுவதும் ஒரு கடுமையான எதிர்ப்பு நிலவியது. ஆனாலும் ரக்கோசிக்கு எதிராக அவர்கள் ஒரு கிளர்ச்சி செய்ய தயங்கினார்கள். மறைமுகமாக அந்த கிளர்ச்சி எழுந்து வந்து கொண்டே இருந்தது. ஒரு மிகப்பெரிய திருப்பு முனையாக 1956ஆம் ஆண்டு இறுதியில் ரக்கோசியே கம்யூனிஸ்ட் கட்சியின் தலைமை பொறுப்பிலிருந்து நீக்கப்பட்டார். இதன் பிறகு அனைவருக்கும் ஒரு துணிச்சல் தைரியம் வந்தது என்று கூறலாம். பல்வேறு எதிர்ப்புகள் எழும்ப ஆரம்பித்தன. அந்த எதிர்ப்புகள் எல்லாம் சேர்ந்து இறுதியாக ஒரு மிகப்பெரிய கிளர்ச்சியாக ஹங்கேரியின் தலைநகரம் புடாபெஸ்டில் வெடித்தது. ஒரு மாணவர் அமைப்பின் மீது துப்பாக்கி சூடு நடத்தியதிலிருந்து இந்த கிளர்ச்சி மிகப்பெரிய கிளர்ச்சியாக மாறியது. முதலில் சோவியத் யூனியன் இம்ரே நேகியை ஆதரித்து அறிக்கை விட்டது. ஹங்கேரி நாட்டில் இருந்த அனைவருமே இம்ரே நேகி தான் எங்களுக்கு தலைவராக வர வேண்டும் என்று வேண்டுகோள் வைத்தார்கள். எனவே இம்ரே நேகி ஹங்கேரியின் தலைவராக உருமாறினார். ஆனால் 10 நாட்கள் மட்டுமே அவர் ஆட்சியில் இருந்தார். அந்த 10 நாட்களில் அவர் செய்த சீர்திருத்தங்களால் மிக பெரும் கோபமடைந்த சோவியத் யூனியன் தனது படைகளை ஹங்கேரிக்கு அனுப்பியது. அவர்கள் கையாண்ட அந்த கொடூரமான அடக்குமுறைகளால் இறுதியில் அந்த கிளர்ச்சி அடங்கியது. ஆயிரக்கணக்கான மக்கள் கைது செய்யப்பட்டார்கள், சிறையில் அடைக்கப்பட்டார்கள், பல பேர் கொல்லப்பட்டனர், பல பேர் நாடு கடத்தப்பட்டனர். இவ்வாறெல்லாம் சோவியத் யூனியன் அந்த கிளர்ச்சியை அடக்கியது. ஐநா சபையின் செயலின்மை என்ற ஒரு தலைப்பை பார்க்கலாம். ஐநா சபையின் செயலின்மை. சுயஸ் கால்வாய் பிரச்சனை நடைபெற்ற அதே நேரத்தில் தான் ஹங்கேரி கிளர்ச்சி நடைபெற்றது. ஆனால் ஐநா பாதுகாப்பு சபையால் சோவியத் யூனியன் படையை விலக்கச் சொல்லி தீர்மானம் இயற்றிய போதிலும் அதை சோவியத் யூனியன் தனது வீட்டோ பவர், அந்த மறுப்பாணையால் தடுத்து நிறுத்தியது. இவ்வாறு வலிமை மிக்க நாடுகள், அதாவது வல்லரசு நாடுகள் தவறு செய்கின்ற நேரத்தில் அவர்களை ஐநா சபையால் ஒன்றுமே செய்ய இயலவில்லை. இது போன்ற நேரங்களில் தான் ஐநா சபையின் பலவீனம் வெளிப்பட்டது என்று கூறலாம் மாணவர்களே. இருந்தாலும் இந்த நிகழ்வுக்கு பிறகு உலக அளவில் கம்யூனிச இயக்கத்திற்கு ஒரு மிகப்பெரிய வீழ்ச்சி என்றுதான் நாம் கூற வேண்டும். மாணவர்களே, தற்பொழுது ஒரு மிகப்பெரிய பிரச்சனையான பாலஸ்தீன பிரச்சனை பற்றி பார்க்கலாமா? நல்லது. பாலஸ்தீன பிரச்சனை.
இரண்டாம் உலகப் போருக்கு பின்னர் பாலஸ்தீனத்தில் இருந்த யூதர்கள் எங்களுக்கு ஒரு தனி நாடு, ஒரு தாயகம் வேண்டும் என்று கோரிக்கை வைத்தார்கள். ஆனால் அராபியர்கள் இதை கடுமையாக எதிர்த்தார்கள், அவ்வாறு செய்யக்கூடாது என்று. இப்பிரச்சனை ஐநா சபையிடம் எடுத்துச் செல்லப்பட்டது. ஐநா சபை 1947ஆம் ஆண்டு இதை பற்றி ஆராய்வதற்காக ஒரு சிறப்பு குழுவையே அமைத்தது. UNSCOP, அதாவது United Nations Special Committee of Palestine என்று பெயர். இந்த குழு பாலஸ்தீனம் முழுவதும் சென்று ஆராய்ந்து இறுதியாக தனது அறிக்கையை வெளியிட்டது. அறிக்கையில் 85% நிலப்பகுதி அராபியர்களுக்கு சொந்தமாக உள்ளது, வெறும் 5.8% நிலப்பகுதி தான் யூதர்களுக்கு சொந்தமாக உள்ளது என்று இந்த அறிக்கை கூறியது. ஆனால் இறுதியில் சொல்லியது, அராபியர்களுக்கு 45% நிலங்கள் கொண்ட ஒரு நாட்டையும் யூதர்களுக்கு 55% நிலங்கள் கொண்ட நாட்டையும் உருவாக்க வேண்டும் என்று ஒரு பரிந்துரைத்தது. இது அராபியர்களிடையே மிகப்பெரிய கோபத்தை ஏற்படுத்தியது. எனவே அராபியர்களுக்கும் யூதர்களுக்கும் இடையே ஒரு போர் வெடித்தது. இஸ்ரேல் நாடு உருவாக்கம் என்ற தலைப்பை பார்க்கலாம். இந்த போரின் முடிவில் இஸ்ரேல் அராபியர்களை கடுமையாக ஒடுக்கியது. அவர்கள் நாட்டை இழக்கும் ஒரு சூழ்நிலை ஏற்பட்டது. முடிவில் 1948 மே 14ஆம் நாள் இஸ்ரேல் என்ற ஒரு புதிய யூதர்களுக்கான நாடு உருவாக்கப்பட்டது. இந்த போர் முடிந்தவுடனேயே இஸ்ரேல் ஐநா சபையிலும் உறுப்பினரும் ஆனது. ஆனால் ஐநா சபை இந்த போரில் பாதிக்கப்பட்ட அகதிகள் இழப்பீடுகள் பெற வேண்டும், தங்களது வீடுகளுக்கு திரும்ப வேண்டும், அவர்களுக்கு அந்த உரிமை உள்ளது என்று கூறி பொது சபையில் ஒரு தீர்மானத்தை நிறைவேற்றியது. அத்தோடு நிறுத்திக் கொள்ளாமல் அகதிகளுக்கு உதவ வேண்டும், அவர்கள் வீடுகளில் பத்திரமாக போய் சேர வேண்டும் என்பதற்காகவே அவர்களுக்காக ஒரு அகதிகளுக்கான நிவாரண மற்றும் பணி நிறுவனத்தையும் துவக்கியது. United Nations Relief Works Agency என்று சொல்வார்கள். இவ்வாறு இஸ்ரேலுக்கும் அந்த அரபு நாடுகளுக்கும் இடையே இருந்த பதட்டம் சற்று தோய்ந்திருந்த வேளையில் மீண்டும் அவர்களுக்கு இடையே ஒரு போர் வெடித்தது. எப்படி என்று பார்க்கலாமா? அரபு இஸ்ரேல் போர் 1967. 1966ஆம் ஆண்டு அமெரிக்கா இஸ்ரேலுக்கு போர் ஏவுகணையையும் போர் விமானங்களையும் கொடுத்ததிலிருந்து இஸ்ரேலுக்கும் அதை சுற்றியுள்ள அரபு நாடுகளுக்கும் இடையே மீண்டும் பதட்டம் ஏற்பட்டது. எகிப்து நாட்டின் அதிபர் கமால் நாசர் எகிப்தின் எல்லைப் பகுதியில் இருந்த ஐநா சபையின் படைகளை உடனடியாக இஸ்ரேலின் எல்லைப் பகுதிக்கு கொண்டு போங்கள் என்று ஐநா சபையிடம் ஒரு கோரிக்கையை வைத்தார். ஆனால் ஐநா சபை இவ்வாறு படைகளை நகர்த்துவது பற்றி நீங்கள் கோரிக்கை வைக்க முடியாது என்று அந்த கோரிக்கையை நிராகரித்தது. போர் நிகழ்வுகளை பற்றி பார்க்கலாமா?
திடீரென 1967ஆம் ஆண்டு மே மாதம் எகிப்தின் அதிபர் கமால் நாசர் டைரன் நீர் சந்தியில் இஸ்ரேல் கப்பல்களை கொண்டு செல்லக்கூடாது என்று ஒரு மிகப்பெரிய தடை விதித்தது. இந்த டைரன் நீர் சந்தி செங்கடலில் இருந்து இஸ்ரேலுக்கு செல்லும் வழியில் உள்ளது. அதாவது சினாய் தீபகற்பத்திற்கும் சவுதி அரேபிய தீபகற்பத்திற்கும் இடையில் உள்ள ஒரு நீர் சந்தி. இதை கேட்டவுடன் கடும் கோபம் அடைந்த இஸ்ரேல் ஜூன் மாதம் 5ஆம் நாள் எகிப்தின் மீது, எகிப்தின் தலைநகரமான கெய்ரோ மீது போர் விமானங்களை அனுப்பி குண்டு மழை பொழிந்தது. எகிப்தின் அந்த விமான படைத்தளத்தில் இருந்த விமானங்கள் அழிந்தன. உடனடியாக எகிப்துக்கு உதவி செய்ய ஜோர்டான், சிரியா இது போன்ற அரபு நாடுகள் ஓடி வந்தன. ஆனால் அவர்களாலும் இஸ்ரேலை தடுத்து நிறுத்த முடியவில்லை. கடுமையாக நடைபெற்ற இந்த போரின் முடிவில் இஸ்ரேல் எகிப்தின் சினாய் பகுதியையும் பாலஸ்தீனியர்கள் எஞ்சி இருந்த அந்த காஜா முனை என்ற பகுதியையும் ஜோர்டான் ஏற்கனவே கைப்பற்றியிருந்த கிழக்கு ஜெருசலேமையும் கைப்பற்றிக் கொண்டது. மாணவர்களே, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? இந்த போர் வெறும் 6 நாட்கள் மட்டுமே நடைபெற்ற ஒரு போர். 6 days war என்று சொல்வார்கள். ஜூன் 5ஆம் தேதி முதல் ஜூன் 10ஆம் தேதி வரை மட்டுமே நடைபெற்ற ஒரு போர். ஆனால் இந்த காலகட்டத்திற்குள்ளேயே இஸ்ரேல் இவ்வளவு பகுதிகளை கைப்பற்றிக் கொண்டது. இதனால் எகிப்து, சிரியா, ஜோர்டான் ஆகிய நாடுகள் மிகப்பெரிய ஒரு அவமானத்திற்கே உள்ளாகின என்று சொல்லலாம். எகிப்தின் அதிபர் நாசர் தனது பதவியை ராஜினாமா செய்தார். இந்த போரின் முடிவில் பாலஸ்தீனியர்கள் நிலை இன்னும் மோசமானது. எக்கச்சக்க ஆயிரக்கணக்கான பாலஸ்தீனியர்கள் தங்களது இடங்களை விட்டு வெளியேறும் சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார்கள். இன்று கூட 1 மில்லியனுக்கும் மேற்பட்ட, அதாவது 10 லட்சத்துக்கும் மேற்பட்ட பாலஸ்தீனியர்கள் இஸ்ரேலின் ராணுவ கட்டுப்பாட்டில் அகதிகளாகவே இருக்கின்றனர். மாணவர்களே, இந்த நேரத்தில் ஒரு சிறிய விஷயத்தை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும். பாலஸ்தீன விடுதலை இயக்கம் என்ற ஒரு அமைப்பை பற்றி 1964ஆம் ஆண்டு பாலஸ்தீனத்தின் உரிமைகளை மீட்பதற்காக பல்வேறு பாலஸ்தீன குழுக்கள் இணைந்து காணப்பட்டன. அவற்றையெல்லாம் இணைத்து ஒரே இயக்கமாக பாலஸ்தீன விடுதலை இயக்கம், அதாவது PLO, Palestine liberation organisation என்ற ஒரு இயக்கம் உருவாக்கப்பட்டது. இந்த இயக்கம் 1980கள் முழுவதும் இஸ்ரேலுடன் அந்த கொரில்லா என்று சொல்வார்கள், ஒரு தாக்குதல் முறை, திடீரென்று வந்து தாக்கும் ஒரு முறை, அந்த யுக்தி மூலம் போரை தொடர்ந்து நடத்தி கொண்டிருந்தார்கள். இந்த அமைப்பின் புகழ்பெற்ற தலைவரின் பெயரை நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீர்கள், யாசர் அராஃபத் என்பவர். இவர் 2004ஆம் ஆண்டு மறைந்து விட்டார். இப்போரில் ஐநா சபையின் பங்கை பார்க்கலாமா? ஐநா சபை போர் முடிந்த உடனேயே இஸ்ரேல் எங்கெங்கெல்லாம் புதிய பகுதிகளை கைப்பற்றினார்களோ அங்கிருந்தெல்லாம் தனது படைகளை உடனடியாக வாபஸ் பெற வேண்டும் என்று வலியுறுத்தியது. ஆனால் இஸ்ரேல் கேட்கவில்லை.
இப்போரில் பாதிக்கப்பட்ட நாடுகளை வைத்து ஒரு அமைதி மாநாட்டை நடத்த வேண்டும் என்று பல முறை முயற்சித்தது. ஆனால் ஒவ்வொரு முறையும் அமெரிக்கா கொடுத்த அந்த அழுத்தத்தினால் அம்முயற்சி தோல்வியிலே முடிந்தது என்று கூறலாம் மாணவர்களே. மாணவர்களே, இதுவரை நாம் பல்வேறு பிரச்சனைகள் பற்றி விரிவாக பார்த்தோம். ஐநா சபை தன்னாலான முயற்சிகளை, அத்தனை முயற்சிகளையும் பல்வேறு பிரச்சனைகளில் எடுத்தது. சில முயற்சிகளில் வெற்றி பெற்றது, சில முயற்சிகளில் தோல்வியடைந்தது. சீன அங்கீகாரம், வடகொரியா தென்கொரியா போர், சூயஸ் கால்வாய் பிரச்சனைகளில் எகிப்துக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு பிரச்சனை, ஹங்கேரியில் ஏற்பட்ட சிக்கல், அதை சோவியத் யூனியன் எவ்வாறு அடக்கியது, பாலஸ்தீனத்தில் யூதர்களுக்கும் அராபியர்களுக்கும் ஏற்பட்ட பிரச்சனை, அதைத் தொடர்ந்து அரபு நாடுகளுக்கும் இஸ்ரேலுக்கும் ஏற்பட்ட அந்த ஒரு போர், இதை பற்றியெல்லாம் விரிவாக பார்த்தோம் மாணவர்களே. தற்பொழுது இதிலிருந்து உங்களிடம் சில வினாக்களை கேட்க ஆசைப்படுகிறேன். முதல் வினா, சூயஸ் கால்வாய் செங்கடலை எந்த கடலுடன் இணைக்கிறது? சூயஸ் கால்வாய் செங்கடலை எந்த கடலுடன் இணைக்கிறது? இதற்கான விடை மத்திய தரைக்கடல். இரண்டாவது வினா, ஹங்கேரி சிக்கல் ஏற்பட்ட ஆண்டு எது? ஹங்கேரி சிக்கல், இதற்கான விடை 1956. நன்றி மாணவர்களே, மீண்டும் ஒரு பாடத்தில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.